அவர் தான் என்னை பார்த்து பயப்படணும். ஏன்னா நான் எலக்ட்ரிசிட்டியில் இருக்கேன். அதனால் அவர் கண்டிப்பாக என்னை பார்த்து பயம் இருக்கணும்.
எலக்ட்ரிசிட்டியில இருக்கீங்க.
ஆ, நான் ஏஇயா இருக்கேங்க சார்.
ஆமாமா, வச்சு கரண்ட்டை வச்சு ஏத்திடுவீங்க.
ஆ, நான் ஏஇயா இருக்கேன், டிஎன்இபியில் ஏஇயா இருக்கேன்.
ஆ, அதான் அப்படியே நடுங்கிட்டு இருக்கணும். ஆ.
அவர் வந்து ஒவ்வொரு முறையும் போகிற இப்போ கூப்பிட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஒரு pattimandram த்துக்கு கூட என்னை கூப்பிட்டு போனதில்லை. அவர் போவாங்க, என்னோடய வேலை காரணமாக என்னால் போகவும் முடியாது.
ம். ம்.
அது அவர் கூப்பிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வரும்பொழுதும் எனக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்துச்சு, இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் வந்தேன்.
ஆ.
என்ன தான் பண்ணுறாங்க, எப்படி தான் பண்ணுறாங்க, எப்படி பண்ண பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இதுக்கு மேலே அவர் போகிறச்ச நானும் போகலான் இருக்கேன்.
ஆ. வீட்டில் எப்படி அவரு?
வீட்டில் ரொம்ப சாதுவாக தாங்க சார் இருப்பாங்க.
ம். வெளியில?
வெளியில் அப்படி தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு தெரியல.
ஆ.
வெளியில் அப்படி தான் சாதுவாக இருக்காங்க, ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
வீட்டில் அப்படி தான் இருக்காங்க
ரொம்ப நல்ல மனுஷன் சொல்லிக்கிறாங்க. ஆனா இன்னும் நமக்கு நம்பல.
சொல்லிக்கிறாங்க. நான் நம்பலைங்க சார்.
ஆ.
வீட்டில் அவங்களுக்கு தேவையானதை நான் செய்கிறப்போ, வீட்டு வேலைகள் செய்கிறப்போ அவங்க சமாதானம் ஆகிடுவாங்க.